Salem மாவட்டம் மேட்டூர் அருகே ஊருக்குள் முகாமிட்ட காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியொட்டிய கிராமங்களான பாலாறு, செட்டிப்பட்டி, கருங்கநல்லூர், கோவிந்தப்பாடி உள்ளிட்ட இடங்களில் கடந்த 2 நாட்களாக காட்டு யானைகள் சுற்றித் திரிகின்றன. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு பனங்குடி கிராமத்தில் காட்டு யானைகள் சில ஊருக்குள் கூட்டமாக புகுந்துள்ளன. மேலும் அங்குள்ள கடைகளை யானைகள் சேதப்படுத்தி இருப்பதாகவும் இதனால் வெளியில் செல்ல அச்சமாக இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். ஊருக்குள் முகாமிட்டுள்ள யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செட்டிப்பட்டி பகுதியில் அடிக்கடி யானை வந்துக்கிட்டு இருக்குது. வந்து ஜனங்கள்லாம் தொந்தரவு பண்ணுது. வனத்துறையும் ஜனங்களும் சேர்ந்து யானையை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க, விரட்டிட்டு இருக்கிறாங்க. ஊருக்குள்ளே அடிக்கடி வந்து பூந்துக்கிட்டு இருக்குதுங்க.